அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வுலகிற்கு நேர் வழிகாட்டுவதற்காக வருகை தந்த அனைத்து இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக இறுதியாக வருகை தந்து இறைமறையாம் திருமறை நமக்கெல்லாம் விட்டு சென்றதோடு மட்டுமல்லாமல் அதன் வழி வாழ்ந்தும் காண்பித்த அண்ணலம் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நேர்ந்து நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு இமாம் அவர்கள் கூறி காட்டினார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகம் என்று சொன்னார்கள். அதை மையப்படுத்திய ஒரு குர்ஆன் வசனம் சூரத்து நஹல் என்று சொல்லக்கூடிய 16வது அத்தியாயத்துடைய 120வது வசனம். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபன் வலம் யகு மினல் முஷ்ரிகீன். சதக்கல்லாஹுல் அலீம். உண்மையில் இப்ராஹிம் ஒரு முழு சமுதாயமாய் திகழ்ந்தார். அல்லாஹ்வுக்கு அணிபணிபவராகவும் ஒருமனப்பட்டவராகவும் விளங்கினார். அவர் ஒருபோதும் இறைவனுக்கு இணை வைப்பவராய் இருந்ததில்லை என்று இந்த வசனம் பேசுகிறது. இந்த வசனத்தை ஒட்டி இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, முஸ்லிம்களுக்கு இரண்டு பெரும் பெருநாட்கள் உண்டு. ஒன்று ரம்லான் மாதம், இன்னொன்று ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய இந்த பக்ரீத் பண்டிகை என்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை. துல்ஹஜ் மாதம் பிறந்திருக்கிறது. முதல் 10 நாட்கள் என்பது சிறப்புக்குரிய நாட்களாக, இறைவன் விரும்பக்கூடிய நாட்களாக, இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு இறைவனுடைய அதிகப்படியான கூலி இருக்கிறது என்கிற அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அந்த உணர்வோடு நாம் இந்த அமர்வில் இங்கே அமர்ந்திருப்போம் என்று நான் நம்புகின்றேன். துல்ஹஜ் மாதத்திலே அங்கே ஹஜ் செய்வதற்காக உலகம் முழுவதிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஒன்று கூடுகின்றார்கள். ஏற்கனவே ஹஜ் செய்துவிட்டு வந்த பாக்கியசாலிகளும் நாம் இங்கே இருப்போம். அந்த பாக்கியம் என்று கிடைக்கும் என்ற ஏக்கத்தோடும் இங்கே சகோதரர்கள் அமர்ந்திருப்போம். இந்த துல்ஹஜ் மாதம் ஹஜ், குர்பானி கொடுத்தல் இதையெல்லாம் தாண்டி ஜும்மா மேடைகளிலே நாம் அதிகமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய சரிதையை, அவருடைய வரலாற்றை நாம் பயான்களிலே கேட்டிருப்போம். இந்த மாதத்தில் அது எல்லா பள்ளிவாசல்களிலும் சொல்லுவதுண்டு. இங்கே அமர்ந்திருப்பவர்களை பார்க்கும் பொழுது இளம் வயதுடையவர்கள் மிக குறைவாகவே இருக்கிறோம். ஆக இந்த சரிதையை நான் மீண்டும் சொல்வதானால் அது நமக்கு ஏற்கனவே கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். வரலாறை மாற்ற முடியுமா? ஏற்கனவே தெரிந்தது தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு என்பது அவர்கள் எப்படி சிறுபிள்ளையாக இருக்கும்போது ஒவ்வொன்றையும் பார்த்து சிந்தித்தார்கள். இந்த சூரியன், இந்த நட்சத்திரம், இதெல்லாம் எனது இறைவனாக இருக்க முடியுமா என்று சிந்திக்கிறார். அவர் ஒரு பூசாரியோட வீட்டில் பிறந்திருக்கிறார். இருந்த போதும் கூட தௌஹீதின் பக்கம், ஒரு இறைவனின் பக்கம் அவருடைய சிந்தனை செல்கிறது. நம்ம எல்லாம் படைச்சது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அதற்கு பிறகு அவர் படைத்த இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்று இறைவன் மீது நம்பிக்கை கொள்கிறார், ஈமான் கொள்கிறார். அவர் ஒரு தூதராக இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான், அவருக்கு செய்திகளை அனுப்புகின்றான். அவன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அரசனிடம் தௌஹீதை பிரச்சாரம் செய்கின்றார்கள். இப்படியாக அந்த சரிதை முழுவதும் நமக்கு தெரியும். கடைசி வரையில் அவருடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம், அவருடைய பிள்ளை இஸ்ஹாக், பிறகு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், அவருடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய குடும்ப அமைப்பு, குழந்தை வளர்ப்பு, பிறகு மக்கா என்கிற அந்த பாலைவனத்துக்கு செல்வது, அங்கே விட்டு விட்டு வருவது, இறுதியாக காபா கட்டும் வரை ஒரு அழகிய ஒரு முன்மாதிரியான வரலாறு. இந்த வரலாறை மீண்டும் நாம் இங்கே சொல்வதற்காக நாம் இங்கே நிற்கவில்லை. இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது? வரலாறு தெரியணும்னா முன்னெல்லாம் இந்த மாதிரி பயான்ல கேட்போம். அதுக்கப்புறம் நவீன யுகத்துல இன்டர்நெட்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயான்னு போட்டாவே டெக்ஸ்டோ அல்லது ஆடியோவோ வீடியோவோ பல நபர்கள் பேசிய அதெல்லாம் பார்க்க முடியும். இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு உலக அளவில் எத்தனாயிரம் பக்கங்கள்ல இந்த சரிதை சொல்லப்பட்டிருந்தாலும் அதை சுருக்கி ஒரு 5 நிமிஷத்துல என்ன சொல்லுன்னா சொல்லிடும். உங்க மொபைல்லையே உங்க மெட்டாலே என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்ல ஒரு ரவுண்டு சுத்திட்டு இருக்குல்ல, அதுல போய் கேளுங்க, நபிசுல்லாஸ்லம் வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம் என்ன, அழகாக ஒரு 10 பாயிண்ட் பட்டியலிட்டு. அருமைக்குரிய சகோதரர்களே, இங்கே செய்தியாக தெரிந்து கொள்வது என்பதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய அம்சத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை உரசி பார்ப்பது என்பதும் படிப்பினை பெறுவது என்பதும் நாமும் அதுபோல் திகழ வேண்டும் என்பதும் தான் இங்கே முக்கியமான கருத்தாக இருக்கிறது. அதைத்தான் நான் முன்வைக்கப் போகிறேன்.
குரான்ல பல வரலாறு வருகிறது, தூதருடைய வரலாறும் வருகிறது, பல வரலாறு வருகிறது. எதற்காக இறைவன் இந்த வரலாறு எல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறான் என்றால், சும்மா வெறும் செய்தியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்காக இல்லை. அதிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும், அதன் அடிப்படையில நமது வாழ்க்கையை அமைச்சிக்க வேணும் அப்படிங்கிறனாலதான் வச்சிருக்கான். அப்போ இப்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம ஒவ்வொரு சம்பவத்தையும் சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில அது மாதிரி ஏதாவது நம்ம செய்யறோமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த உன்னத நிலை எவ்வளவு பெரிய நிலை பாருங்க. யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு அந்தஸ்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கொடுக்கிறான். அவரை பார்த்து எப்படி சொல்றான்? கலீலுல்லான்னு சொல்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய கலீலாக இருக்கிறார். சும்மா நண்பன் இல்ல, சதீக்குனா நண்பன் அரபியில, கலீல்னா உற்ற நண்பன், என்னுடைய உற்ற நண்பன், my dearest friend அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பார்த்து சொல்லல, அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றான். என்னுடைய உற்ற நண்பன் அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்றான்னா எந்த அளவுக்கு இறைவனோடு நெருக்கமாக அவர்கள் இருப்பாருன்னு பாருங்க. நம்மளை படைத்து பரிபாலித்து நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுக்கறது இறைவனா இருக்கிறான். இப்ப எனக்கு ஏதாவது வேணும்னா நான் யார்கிட்ட போய் கேட்கறது? சக மனிதரிடம் கேட்பதை காட்டிலும் எனக்கு ஒரு தேவை இருக்கிறது அப்படின்னா, அது உலகம் சார்ந்தோ மறுமை சார்ந்தோ எனக்கு ஒரு தேவை இருக்கு அப்படின்னா நான் யாரை கேட்கணும்? அல்லாஹ்வை தான் கேட்கணும். அல்லாஹ்வை நான் கேட்கணும்னா அவன் சொன்னபடி செஞ்சுட்டு போய் கேட்டா கிடைக்குமா? என் இஷ்டத்துக்கு நான் ஒரு லைஃப் ஸ்டைல்ல வாழ்ந்துட்டு அவன் சொன்னது எதுவுமே கேட்கல, அவன் ஹலால்னு சொன்னதெல்லாம் நம்ம ஏத்துக்கல, அவன் விரும்பாத காரியங்கள்லாம் செய்யறோம், இப்படி எல்லாம் செஞ்சுட்டு நம்ம போய் இறைவன்ட்டு கேட்டா நமக்கு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. அப்ப இறைவனுடைய கலீல்னு சொல்ற அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்தஸ்தை இங்கே சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால் நாமும் இறைவனுடைய நெருக்கத்தை பெறணும். இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றால் என்ன ஆகும்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட வாழ்க்கையில ஃபுல்லா பார்க்கலாம். அவங்க சின்ன பிள்ளையிலிருந்து வயதான நிலை வரையிலும் அவர்களுக்கு என்னவெல்லாம் இறைவன் கொடுத்திருக்கிறான் எல்லாத்தையும் தாண்டி நம்ம அடிக்கடி சொல்வதுண்டு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கொடுத்த கண்ணியம் என்னன்னா, ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம என்ன பண்றோம்? அத்தகையாத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். அத்தகையாத்துலில்லாஹி வஸலவாத்து வத்தய்யிபாத்து வஸ்ஸலாமு அலைக்கா அய்யுஹன் நபியு அப்படி வரும்போது அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நாம் நினைவு கூறுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஹஜ் பெருநாள், இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு இன்விடேஷன் அடிச்சாங்க, 50-100 பேரை சந்திச்சிருப்பாங்க, நாம இங்க கூடுறோம். ஆனா ஒவ்வொரு ஆண்டும் அங்கே மக்காவிலே லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. யார் கொடுத்த இன்விடேஷன்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த இன்விடேஷன். எவ்வளவு பெரிய ஏற்பாடு பாருங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகம் நாள் முடியும் வரையில் அங்கே நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் எங்களோட லைஃப்ல உள்ளதுதான். சைத்தானுக்கு கல் எறிகிறது, சஃபா மர்வா நடுவுல தொங்கோட்டம் போடுவது, ஒவ்வொரு சடங்கும் அங்கே செய்யக்கூடிய அனைத்துமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களோட குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தான் அங்கு நினைவுபடுத்தப்படுகின்றன. இவ்வளவு பெரிய ஒரு கண்ணியம் கொடுத்திருக்கிறான். அப்ப நாமும் அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழணும்னா அவரோட லைஃப்ல இருந்து அந்த ஒரு சில சம்பவத்தை மட்டும் எடுத்து அதை நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கோங்கிறத பார்த்துட்டு இன்ஷால்லா நம்ம நிறைவு செய்யலாம். முதலாவதாக அதிகமாக சொல்லுவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தவக்குல் பத்தி, அல்லாஹ்வை சார்ந்திருத்தல் அப்படிங்கிறது. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மன்னனுக்கு முன்னாடி போய் சிலையெல்லாம் இறைவனாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத நேரத்தில் எல்லோரும் திருவிழாக்கு போன நேரமா பார்த்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாத்தையும் உடைச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பெரிய சிலையிட்ட போய் அந்த கோடாரியை மாட்டி விட்டுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கேட்கறாங்க, யார் இதை உடைத்தார் அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது, இந்த பார் அதுதான் கோடாரி வச்சிருக்குது, அதுட்ட கேளு அப்படிங்கிறாங்க. சிந்திக்க வைக்கிறாங்க. இருந்தாலும் அவர் சிந்திக்க மறுக்கிறார்கள். கடைசியில இவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு பாக்குறாங்க, தூக்கி நெருப்புல போடு அப்படின்ட்டு. இப்ப நம்ம யாராவது கூப்பிட்டு மிரட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்வோம்? குர்ஆன்ல இன்னொரு வசனம் இருக்கிறது, சூரா 30வது அத்தியாயத்துடைய 60வது வசனம், சூரா ரூமுடைய கடைசி வசனம். ஒவ்வொருவருக்கும் ஒரு விலை உண்டு. இந்த திரைப்பட காட்சிகள்லாம் சொல்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ரேட் இருக்கு. ஒருத்தனை உறவை வச்சு மிரட்டலாம், ஒருத்தனை காசை வச்சு மிரட்டலாம், ஒருத்தனை உயிரை வச்சு மிரட்டலாம். இல்லைன்னா கொன்னுருவேன் அப்படின்னா நம்ம உடனே சரண்டர் ஆயிடுவோம். உன் பிள்ளையை தூக்கிடுவாங்கன்னா இல்லைன்னா சரண்டர் ஆயிடுவோம். பிசினஸ்ல லாஸ் பண்ணிடுவோம்னா உடனே சரண்டர் ஆயிடுவோம். இப்ப அது மாதிரி ஏதாவது ஒரு பலகீனம் நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் நெருப்புல தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும் போது கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இருந்தாங்க? இறைவனை சார்ந்தவர்களாக, இறைவன் நாடுனாதான் அந்த நெருப்பு என்ன என்ன பண்ணும், சுட்டு எரிக்கும், இல்லைன்னா எனக்கு ஒண்ணும் ஆகாது போடான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு தைரியமா இருக்கிறாங்க. கடைசியாக அந்த நெருப்பு என்பது மலர்களாக மாறியது, இறைவன் காப்பாத்தினான்னு சொல்லி பார்க்கிறோம். இத ஒரு கதை மாதிரி, ஒரு அற்புதம் மாதிரி, ஏதோ நடக்க முடியாத சம்பவம் மாதிரி நம்ம நினைச்சு அதை கொஞ்சம் தள்ளி வச்சு, அப்படிலாம் இன்னைக்கு நடக்குமா, அப்படி நடக்குமா, நானும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான், என்னை வேணா தூக்கி நெருப்புல போடுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் சொல்ல முடியாது. நெருப்புல போட்டா அவ்வளவுதான். இப்ப வேற எப்படி நடக்கும்? நடக்கும். இப்ப நடந்துச்சுல்ல, பேஸ்புக்ல பார்த்திருப்பீங்கல்ல, லிபியாவை சார்ந்த ஆமீர் என்று ஒரு சகோதரர், பாத்தீங்களா அந்த செய்தியை? பார்த்தோம். லிபியாவை சேர்ந்த ஆமீர் என்ற ஒரு சகோதரர் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக ஏர்போர்ட் வருகிறார். அவர் பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, உன் பாஸ்போர்ட்ல உன் எழுத்துல மிஸ்டேக் இருக்கு, உன்னை நான் ஏத்த மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிடறாங்க. அவர் கவலையோடு அப்படி போய் ஏர்போர்ட்ல உட்காந்துடுறாரு. நான் ஹஜ்ஜுக்கு போகணும்னு வந்தேனே, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே, பிளைட் கிளம்பிடுச்சு. ஒரு சோகமா உட்காந்துட்டார். அல்லா நான் கண்டிப்பா அந்த வருஷம் ஹஜ் பண்ணுவேன் அப்படின்னு உட்காந்துட்டார். பிளைட்டு போச்சு, கொஞ்ச நேரத்துல பிளைட்டு திரும்பி வந்துருச்சு. என்ன பண்ணா, பிளைட் ஏதோ கோளாறு அப்படின்னு சொல்லி பைலட் என்ன பண்றாரு, திருப்பி வந்து நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டி ஏதோ சரி செய்யறாங்க. அப்போ ஒருத்தர் போய் சொல்றாரு, ஐயா ஒரு பேசஞ்சர் இங்க வெயிட் பண்றாரு, அவரையும் சேர்த்து கூட்டு போங்க அப்படின்னு. அதெல்லாம் நான் கூட்டு போக முடியாது அப்படின்றார் பைலட். அதெல்லாம் ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், அவர் ஏத்த முடியாது, அவர் அந்த டயத்துக்கு வந்திருக்கணும், நான் ஏத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பிளைட் எடுத்துட்டு பறக்குது. பறந்த கொஞ்ச நேரத்துல திருப்பி வருது.
ரெண்டாவது முறை திருப்பி வந்தோன்னா இவர் போய் கேட்கிறாரு, இப்போ நீ ஏத்துவாங்களான்ட்டு. உங்களெல்லாம் ஏத்த மாட்டாங்க, அவர் பைலட் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போகுது. மூன்றாவது முறை திருப்பியும் பிளைட் திரும்பி வருது. அப்போ மூன்றாவது முறையாக அந்த பைலட் சொல்றாரு, இவரை ஏத்தனாதான் வண்டி போகும் போல இருக்கு, இவரை ஏத்தலாம் வண்டி போகாத போல இருக்குன்னு சொல்லிட்டு, அப்பா வர சொல்லுப்பா அவரை, அந்த ஆமீரை வர சொல்லு, வண்டியில ஏற சொல்லு அப்படின்னு சொல்லி வந்து அவரை வண்டியில ஏறிட்டு பிளைட் போகுது, அது பாட்டுக்கு போகுது. இறைவன் மீது தவக்கல் அப்படின்னு சொன்னா இதுதான். அல்லாஹ் நாடினா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் நாடினால் நமக்கு அவனோட நாட்டம் மீறி நமக்கு எதுவுமே கிடைக்காது. அவன் கிடைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண ஒரு விஷயத்தை யார் நினைத்தாலும் நிகழ்த்த முடியாது என்கிற ஒரு அழகான படிப்பினை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில நெருப்பு இருந்துச்சு. இன்னைக்கு நெருப்பு தேவையில்லை. இது போன்ற சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நான் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து ஒரு பிசினஸ் துவங்குறேன், ஒரு காரியத்தை முன்னெடுக்கிறேன், ஒரு நல்ல காரியத்தை துவங்குறேன். அதுல ஏதோ ஒரு இடையூறு வருது, அதுல ஏதோ ஒரு சில சிக்கல்கள் வருது. இதையெல்லாம் தாண்டியும் கூட இறைவன் நாடினால் நான் இறைவனுக்காக தானே செய்யறேன், இதை நான் நல்ல காரியமா தானே நினைச்சு செஞ்சிட்டு இருக்கேன், இது கண்டிப்பா அல்லாஹ் வந்து எனக்கு என்ன பண்ணுவான், சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பாங்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் துணிந்து அந்த மாதிரி ஏதாவது காரியங்கள் நாம் நம் வாழ்க்கையில் செய்கிறோமா என்பதுதான் இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையாக நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, அதே போல இரண்டாவதாக அவருடைய குடும்பத்தை நீங்க எடுத்து பார்க்கலாம். கீழ்ப்படிபவர்களில் முன்மாதிரியான ஒரு கீழ்ப்படிதல், அவங்க மாதிரி யாரும் இத்தாத்து இல்லை, அல்லாஹ் சொல்லிட்டா உடனே செஞ்சிருவார் அந்த மாதிரி. ஆனால் அப்ப வயது முதிர்ந்த நிலையில் அவருக்கு என்ன கிடைக்குது? ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள், வளர்க்குறாங்க. திடீர்னு ஒரு கனவு காங்குறாங்க, அவங்களை அறுத்து பலியிடுவது போல. நான் முன்ன கேட்ட மாதிரி தான் கேட்கிறேன், இன்னைக்கு நம்ம யாராவது செய்வோமா? எனக்கு கனவுல எனக்கு தோணுச்சு, அல்லாஹ் எனக்கு சொன்னா குழந்தைய வந்து என்ன பண்ணணும், நீ பலி கொடுக்கணும்னு சொல்லி அல்லாட்ட இருந்து கட்டளை வந்திருக்கு, அதனால நான் என் குழந்தைய பலி கொடுக்குறேன் அப்படின்னு எந்த தகப்பனும் நினைக்க மாட்டான். அப்படியே தகப்பன் கொஞ்சம் ஈமான்தாரியா இருந்துட்டு வீட்டுல போய் மனைவிட்ட நம்ம பிள்ளைய நான் அறுக்க போறேம்மான்னு சொன்னா எந்த மனைவியாவது ஒத்துக்குவாங்களா? அப்படியே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் உன்னை நான் அறுக்க போறேன்ப்பா கழுத்துல கத்திய வச்சு அப்படின்னா அந்த குழந்தை ஒத்துக்குமா? குழந்தை ஒத்துக்குமா? போயா நீயாச்சுன்னு விட்டு ஓடியே போயிடும். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, தந்தையே, நீங்க சொல்றது இறைவனுடைய கட்டளையா இல்ல உங்களோட விருப்பமா? மனைவியும் அதே தான் கேட்டாங்க. இப்படி சொல்றீங்களே, நமக்கு ரொம்ப லேட் இதுல வந்து கிடைச்ச அந்த குழந்தைய பலி கொடுக்கணும்னு சொல்றீங்களேன்னு சொல்லும் போது இது இறைவன் கட்டளைன்னு சொன்னோம்னா மனைவி ஒண்ணும் சொல்லல. இது இறைவன் கட்டளைன்னு சொன்னோம்னா பொறுமையாளர்களுள் ஒருவராய் என்னை நீங்கள் காண்பீர்கள், நான் ரொம்ப சாஃப்டா இருப்பேன், நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட சென்றதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு அழகான ஒரு பேரண்டிங் பாருங்க, எப்படி குழந்தைய வளர்த்துருக்காங்க பாருங்க.
நம்ம தந்தை இறைவன் மீது தவக்கல் உள்ள ஒரு நபர், அவர் செய்தால் அது சரியாகத்தான் இருக்கும், அது இறைவனுடைய நாட்டப்படிதான் இருக்கும், அது இறைவனின் அன்பிற்காக இருக்கும் அப்படிங்கிறத அந்த குடும்பமே புரிஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில யோசிச்சு அப்படி கொஞ்சம் உரசி பாருங்க. நாம் ஒரு முடிவு எடுக்கிறோம், நம்முடைய மனைவியிடமோ நம்முடைய பெற்ற பிள்ளைகளிடமோ அந்த முடிவை செல்கிறோம். அது சரியா இருக்க மாதிரி தெரியல, அல்லது அதுல ஏதோ பிழை இருக்கு அப்படின்னா அவர்கள் எவ்வாறு அதை ஏற்றுக்கொள்வார்கள், அங்கீகரிப்பார்கள், அதுக்கு நமக்கு அனுமதி கொடுப்பார்கள்? யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி நம்ம குடும்பம் இருக்கா? நம்ம சொன்னா கேட்கறாங்களா? கேட்கறாங்களா? முடி வெட்டுறது கூட கேட்க மாட்டேங்கிறான் பையன். அப்படித்தானே? என்னப்பா இவ்வளவு முடி வச்சிருக்கேன்னா இதான் ஸ்டைல், உனக்கு தெரியாதுப்பா போப்பா அப்படின்னு. என்னப்பா இப்படி பேண்ட் போட்டிருக்க அப்படின்னு சொன்னோம்னா இது ஃபேஷன், உனக்கு தெரியாது போ அப்படின்னு சொல்லிடுறான். அப்ப இன்னைக்கு பேரண்டிங் இப்படி இருக்குது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு எனக்கு தெரிந்த ஒரு நண்பருடைய குழந்தை ஒண்ணு, இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணுங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த பையன் வந்து ஒரு சின்ன NRI, ஃபாரின்ல வாழ்றாங்க. 5th standard படிக்கிற ஒரு குழந்தை. டியூஷனுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு இந்து சகோதரருடைய வீட்டுல டியூஷனுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த குழந்தை வந்து அந்த வீட்டுல போய் டியூஷன் படிக்குது. அப்ப அந்த டியூஷன் டீச்சர் என்ன பண்ணாங்கன்னா, ஷெல்ஃப்ல முருகன் படம் வச்சிருக்கிறாங்க. அந்த முருகன் படத்தை வந்து வணங்கிட்டு தான் இவங்க எப்பவுமே டியூஷன் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி அன்னைக்கு பசங்களாம் உட்காந்துருக்காங்க, இவனும் உட்காந்துருக்கான், பாக்குறான். அந்த மேடம் வர்றாங்க போறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஷெல்ஃப்ல இருக்கக்கூடிய அந்த முருகன் படத்துக்கிட்ட ஒரு மாலையெல்லாம் வச்சு கும்பிடுறாங்க. கும்பிட்டுட்டு உட்காந்து பாடம் ஆரம்பிக்கிறாங்க. பாடம் ஆரம்பிக்க போகும்போது அந்த பையன் கேட்கிறான், டீச்சர் இப்ப நீங்க என்ன பண்ணீங்க இந்த போட்டோவை அப்படின்னு. நான் வந்து சாமி கும்பிட்டப்பா அப்படின்னு சொன்னான். அந்த போட்டோ இருக்கிறது யாருன்னு கேட்கிறேன். இந்த போட்டோல இருக்கிறது தான் சாமி. என்ன சாமி? முருகன். அவன் ஒரு கேள்வி கேட்டான், அந்த டீச்சர் அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த கேள்வி எங்கிருந்து அவனுக்கு மூளையில் உதித்தது என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அவர் குடும்பத்தில் அவர்கள் தாய் தந்தையர் சொல்லி வளர்த்தார்கள் என்பதனால். கேள்வி ரொம்ப சிம்பிள் தான். இது முருகன் சாமின்னு சொல்றீங்களே, இந்த முருகன் சாமியை யார் போய் போட்டோ எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தான்னு கேட்டான். யோசிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு கேள்வி கேட்கிறான், அவங்க அதிர்ந்து போயிட்டாங்க. ஆமா, நம்ம இதை கடவுள் நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். அந்த படத்துல இருக்கிறது ஒரு பாப்பா, அது இப்ப கூட பாட்டியா இருந்துச்சு, அதெல்லாம் பதிவுல பார்த்திருப்பீங்க நீங்க. அந்த இப்படி தலை சாஞ்சு ஒரு ஸ்டைல்ல ஹேர் வச்சிருப்பாங்க. அந்த பாப்பா இப்ப பாட்டியா இருந்து அது ஒரு பதிவு ஓடிட்டு இருந்தது தெரியும். அந்த பையன் அந்த கேள்வியை கேட்கிறான், இந்த படத்தில் இருப்பதுதான் கடவுள் என்றால் அந்த கடவுளை யாரு போய் போட்டோ எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தான்னு ஒரு கேள்வி கேட்டான். இந்த அம்மா அதிர்ந்து போயிடுச்சு.
யோசிக்குது, நம்ம ஏதோ தப்பு செய்யற மாதிரி தான் இருக்குது, இது ஏதோ உண்மையா இருக்க மாதிரி தெரியலையே நம்ம செய்யறது. நேரா அந்த பையனை கூட்டிட்டு போய் அவங்க தந்தையிடம் என் நண்பரிடம் போய் விட்டுட்டு, என்னங்க குழந்தை வளர்க்குறீங்க, என்ன சொல்லி வளர்க்குறீங்க, இவன் இப்படி ஒரு கேள்வி கேட்டான், எனக்கே பதில் தெரியல அப்படின்னா. அப்ப அவரும் ஆச்சரியப்பட்டு கேட்டார், எப்படி அந்த கேள்வி கேட்ட, உனக்கு ஏன் இப்படி தோணுச்சு அப்படின்னு கேட்டா அவன் சாதாரணமா சொன்னான், நீங்க தானே அப்பா சொன்னீங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிலையெல்லாம் அடிச்சுட்டு அந்த பெரிய சிலை கையில கோடாரையை கொடுத்துட்டு இதுதான் செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு அந்த சக்தி இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அது மாதிரிதானே இதுவும். இந்த போட்டோல ஏதோ ஒரு படம் இருக்கு, இந்த படத்துல இருக்கிறது போய் கடவுள்னு சொல்லி எங்க டீச்சர் வணங்கிட்டு இருக்காங்க, அது எப்படிப்பா அது கரெக்டா இருக்கும், அதனால அந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொன்னான். அருமைக்குரிய சகோதரர்களே, இது போன்று நம் பிள்ளைகளுக்கு நாம் இஸ்லாமிய வரலாற்றை, இது கதையல்ல, கப்சா அல்ல, குரானில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இறைவனுடைய வார்த்தைகளாக நாம் நம்புகிறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இறைவன் நமக்கு இந்த வரலாற்றின் மூலம் சில படிப்பினைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த வரலாறை நாம் மன ஓர்மையோடு படிக்கும் போது நிச்சயமாக இது போன்ற சிந்தனையை தூண்டுகின்ற இந்த அறிவு வந்து நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். அப்ப நாம முதல்ல அந்த மாதிரி குரானை படிச்சிருக்கிறோமா? அந்த மாதிரி இஸ்லாமிய வரலாற்றை அணுகி இருக்கின்றோமா? நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நம்ம காலங்காலமா பயான்கள்ல கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம், இந்த சடங்கு சம்பிரதாயங்களை அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அவருடைய வாழ்க்கையை தவக்கல் என்ற அந்தஸ்தில் இப்படி பார்த்திருக்கோமா? அவர்கள் நம்பிக்கை கொண்டது போல் என்ன வார்த்தை இப்ப நம்ம ஓதன வசனத்துல இருக்கு, ஹனீஃபன், எல்லாத்தையும் விட்டு முகம் திருப்பி ஒருமனப்பட்டவராக, அதாவது ஒன்னொன்னா யோசிக்கிறார், இது இருக்குமா இது இருக்குமா இது இருக்குமான்னு சொல்லிட்டு இதெல்லாம் இல்லைன்னு ஒருமனப்பட்டவராக இறைவன் பக்கம் திரும்பினான்னு சொல்றோம். இன்னைக்கு நம்ம எத்தனை எத்தனை இசங்கள், எத்தனை எத்தனை கொள்கைகள், எத்தனை எத்தனை நம்பிக்கைகள், எத்தனை எத்தனை விஷயங்கள்ல நம்ம வந்து நம்பி முஸ்லீம் என்ற பெயர் தாங்கிகளாக இந்த ஐந்து வேளை தொழுகை நேரத்தில் மட்டும் முஸ்லீம் அப்படிங்கிற அந்த அடையாளத்தோடு பள்ளிக்குள் வருகிறோம், அழகான ஆடை அணிகிறோம், இந்த என்ன சொல்றது தொழுகைக்குரிய அந்த பிசிக்கல் விஷயங்கள்லாம் செய்கிறோம். மனதார நாம் இறைவனை வணங்குகிற அந்த உணர்வோடு வணங்குகிறோமா? பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது வேற ஒரு கொள்கையின் பக்கம் போயிடுறோம், மருத்துவம்னு வரும்போது வேற ஒரு கொள்கையின் பக்கம் போயிடுறோம், சித்தர் சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு அப்படின்ட்டு போயிடுறோம். அரசியல்னு வரும்போது எனக்கு பிடிச்ச ஒரு ஆதர்ச நாயகர் இருக்கிறார், அவர் செய்யற அரசியல் தான் அரசியல், அவர் சொல்லுவதுதான் சிஸ்டம், அதுதான் சரியாக இருக்கும் என்கிற மாதிரி ஒவ்வொரு துறையிலும் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நபர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அதை நாம் பின்பற்றி கொண்டு இருந்தால் நாம் எப்படி ஒரு நல்ல முஸ்லிமா இருக்க முடியும்? நாம் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி வாழ முடியும்? நமக்கு எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீல் என்று அல்லாஹ் அந்த அந்தஸ்தை கொடுத்தது போல இறைவன் நமக்கு அப்படி ஒரு நிலை நமக்கு கொடுப்பான்.
ஆக நாம் இந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றிலிருந்து இந்த இரண்டாவது அம்சமாக இருக்கக்கூடிய, முதல்ல நம்ம தவக்கல் பத்தி சொன்னோம், இரண்டாவது அம்சமாக இருக்கக்கூடிய இந்த குடும்ப அமைப்பில் நம்முடைய குடும்பத்தில் குறிப்பாக குழந்தைகளிடத்தில் இந்த இஸ்லாமிய வரலாற்றுகளை, நபிமாருடைய வரலாற்றுகளை சொல்லி வளர்க்கும் போது அவர்களும் புரிந்து கொண்டு ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ்வதற்கு வழி வந்து இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அருமைக்குரிய சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த காரியங்களில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க வரலாறு, தியாகம் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம அறுத்து தியாகம் பண்ற தயாரா இருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம குர்பானி கொடுக்குறோம். இந்த விஷயங்கள்லாம் தாண்டி இறுதியாக அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்னவென்று சொன்னால் காபா ஆலயத்தை கட்டி எழுப்பியது. அவரும் அவருடைய மகனாரும் சேர்ந்து காபா ஆலயத்தை கட்டி எழுப்பினார்கள். இப்ப இன்னைக்கு நம்மளும் நானும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அல்லாட்ட நற்கூலி பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா நாமும் இப்ப என்ன பண்ணணும்? அதே மாதிரி ஒரு காபாவை கட்ட வேண்டுமா? அதே மாதிரி ஒரு பள்ளிவாசலை கட்டிவிட்டால் அந்த நன்மை கிடைத்து விடுமா? எதற்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகம் அப்படின்னு சொன்னா ஒரு சமூகம் செய்ய வேண்டிய காரியத்தை, இங்க உம்மத்துன்னா அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி காண்பித்தான், ஒரு சமூகம் செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு தனி நபராக அவர் கலிமா சொல்லும் போது அல்லாஹ்வை ஏற்கும் போது அவர் தனி நபர், அவருக்கு பின்னாடி யாரும் இல்லை, யாரும் இல்லை. இப்படி முகலா இருந்துச்சா, பள்ளிவாசல் இருந்துச்சா, கூட்டமா முஸ்லீம் இருந்தாங்களா? யாருமே இல்லை. அவர் தான் முதல் முதல்ல இறைவனை நம்பி ஏற்று அந்த மன்னரிடம் பேசுகிறார். அப்போ ஒரு சமூகம் இருப்பது போன்று அவர் தைரியமாக அங்கே அந்த மன்னரிடம், ஒரு சமூகத்திடம் எதிர்த்து நின்றார். அதற்கு பிறகு ஒரு சமூகம் அப்படின்னு சொன்னா ஒரு தனி மனிதன், ஒரு குடும்பம், ஒரு சிஸ்டம், அதை பிரேம் செய்வது போன்று ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் அதையெல்லாம் தாண்டி இறுதியாக காபா ஆலயத்தை அவர் கட்டி எழுப்பும் போது ஒட்டுமொத்த பின்வரக்கூடிய அனைவருக்கும் ஒரு தலைமை பொறுப்பு ஏற்பது போன்ற ஒரு அழகான பிரார்த்தனையும் செய்தார். அது மாதிரியான ஒரு காரியம்தான் இந்த காபா ஆலயத்தை மையமாக அவர் கட்டி வந்து எழுப்பினார்கள். இப்ப நமக்கு இந்த சம்பவத்தோட உரசி பார்க்கும்போது நமக்கு என்ன பொறுப்பு இருக்கிறதாக நாம் உணர வேண்டும் என்றால், நாமும் ஒரு முஸ்லீமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றலாக அவர் இறை தூதர், அதற்கான காரியங்களை செய்தார். ஆனால் ஒரு முஸ்லீமாக இந்த நீதி நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு நம்முடைய தனிப்பட்ட குடும்ப கூட்டு வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய பகுதியில் நிலைநாட்டுவதற்கு அப்பேற்பட்ட ஏற்பாடு என்ன செய்கிறோம்? அவர் பின்வரக்கூடிய சந்ததிகளுக்காக தான் அந்த காரியத்தை வந்து அவர்கள் செய்தார்கள். நாம் பின்வரக்கூடிய சந்ததிகளுக்காக நாம் என்ன செய்கிறோம்? ஒரு கல்வி நிலையத்தை துவங்கி இருக்கிறோமா? ஒரு சுகாதாரம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையத்தை நாம் துவங்கி இருக்கிறோமா? ஒரு வட்டி இல்லாத பொருளாதாரத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோமா? ஒரு நல்ல அரசியல் சூழலை இங்கே முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? எதை நாம் கட்டமைத்திருக்கின்றோம்? அவர் காபாவை கட்டமைத்தார். இன்னைக்கு மீண்டும் ஒரு காபாவை நாம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது தூதர் என்ற அந்தஸ்தில், அது உலகத்தின் மையம் என்ற அந்தஸ்தில், அதுக்கு வேற அந்தஸ்து, அது ஒரு பொறுப்பு.
இப்ப நாமும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையோடு உரசி பார்க்கும்போது நம் வாழ்க்கையில் நாம் அது போன்ற ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு சொன்னா இந்த இஸ்லாமிக் வேல்யூஸை, இந்த இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களை இந்த நாட்டில் குறிப்பாக முஸ்லிம்களிடத்திலாவது கொண்டு வருவதற்கு, ஒரு முஸ்லீம் எல்லா அம்சத்திலும் முஸ்லீமாக வாழ்வதற்கு அவன் வட்டி வாங்கக்கூடாது, அவன் மது பக்கம் போகக்கூடாது, அவன் ஹராமான விஷயங்களை படிக்கக்கூடாது, ஹராமான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடாது, ஹராமான விஷயங்களில் இருந்து அவன் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொன்னா அவன் ஹலாலான முறையில் இறைவன் விரும்பத்தக்க முறையில் தன்னுடைய தனி வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் கூட்டு வாழ்க்கையும் அமைத்துக் கொள்வதற்கு என்ன தேவை? இதை குறித்த ஒரு சின்ன ஆலோசனை, ஒரு சின்ன கலந்துரையாடல், ஒரு சின்ன முயற்சி ஏதாவது நாம செய்திருக்கிறோமா? அப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையாக நாம் பார்க்கிறோம். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த துல்ஹஜ் முதல் 10 நாளில் பல நன்மைகளை நாம் செய்ய காத்து கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் மாதத்தின் சிறப்புகளை எல்லாம் நாம் பல்வேறு பயான்களிலே அறிந்து கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அங்கே அரஃபா நோன்பு இருக்கிறது போல நாமும் இங்கே நோன்பு இருக்க இருக்கிறோம், குர்பானி கொடுக்க இருக்கிறோம், இந்த பண்டிகையை கொண்டாட இருக்கிறோம். இந்த கொண்டாட்டங்களின் ஊடாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகம் என்ற இந்த நிலையில் நாம் இன்று சில செய்திகளை நாம் உள்வாங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு நல்ல முஸ்லீமாக, ஒரு நல்ல முஸ்லீமின் குடும்பமாக, ஒரு நல்ல முஸ்லீம் சமூகமாக இங்கே நாம் வாழக்கூடிய பகுதி உருவாவதற்கு அவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை, தவக்கல் என்கிற அந்த படிப்பினையை, ஈமான் அப்படிங்கிற அந்த படிப்பினையை, அதில் உறுதி என்கிற படிப்பினையை, இன்னும் இறுதியாக அவர்கள் கட்டி எழுப்பியது போன்ற ஒரு சிஸ்டத்தை நாம் வந்து கட்டி எழுப்ப வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்களை போன்ற ஒரு ஈமானும், உறுதியான ஈமானும், தவக்கலும், கீழ்ப்படிதலும், அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா போதும், அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க. அது மாதிரியான ஒரு கீழ்ப்படுதலையும் வல்ல ரஹ்மான் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.